நாம் திருவாசகத்தில் தொடர்ந்து சிந்தித்து வருகிற நிலையிலே இன்றைக்கு இருபதாவது பகுதியாகிய திருப்பள்ளி எழுச்சி என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். பள்ளி என்று சொன்னால் படுக்கை என்பது பொருள். இந்த இடத்துல பள்ளி என்பதற்கு பல பொருள்கள் இருக்கிறது. பள்ளி என்பது பளிச் என்று சொல்லுகிற ஒரு குறிப்பு சொல், ஒளி உள்ள இடம். பழைய காலத்திலே சிறுவர்களுக்கு கல்வி அறிவை ஊட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இடத்தை பள்ளி என்ற பெயராலே அழைத்தார்கள். சமணர்களும் தங்களுடைய மதத்தை பரப்புகின்ற இடம் பள்ளி என்ற பெயராலே சொன்னார்கள். முகமதியர்களும் தாங்கள் தொழுகை நடத்துகிற இடத்தை பள்ளிவாசல் என்ற பெயராலே சொல்லி இருக்கிறார்கள். அதே போல தூங்குகின்ற இடத்தையும் பள்ளி என்ற பெயராலே சொன்னார்கள். பள்ளி என்பது படுத்தல் என்ற ஒரு பொருள் பொருளில் இந்த பள்ளி பள்ளியறை அல்லது பள்ளி படுக்கை என்ற பொருளிலே வருகிறது. இறைவன் ஒரு இடத்திலே படுத்து உறங்குகிறான். அப்படி உறங்குகின்ற இறைவனை எழுப்பி விடுதல் திருப்பள்ளி எழுச்சி என்பதாக இதற்கு பொருள் சொல்லப்படுகிறது. திருப்பள்ளி எழுச்சி என்ற பெயரிலே நமக்கு பழைய காலத்தில் ஆழ்வார்கள் பாடிய திருப்பள்ளி எழுச்சி ஒன்று, மாணிக்கவாசகர் அருளி செய்த சைவ நிலையிலே ஒரு பள்ளி எழுச்சி, அதே போல சமணர்கள் கூட ஒரு பள்ளி எழுச்சி நூல் செய்திருந்தார்கள் என்று நமக்கு தெரிகிறது. அது முழுமையாக கிடைக்கவில்லை. ஒரே ஒரு பாடல் மட்டும் சமணத்திலே பள்ளி எழுச்சியாக மேற்கோளாக ஒரு இலக்கண நூல்களிலே காட்டப்படுகிறது. அதனாலே இந்த ஒரு திருப்பள்ளி எழுச்சி என்று சொல்லுகிற ஒரு நிகழ்ச்சி வைணவர்கள், சைவர்கள், சமணர்கள் எல்லாரையுமே ஒரு உழுக்கு உலுக்கி இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருவரும் தங்களுடைய மதத்துக்கு ஒரு பிரபந்தம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றால், அப்போ இந்த பள்ளி எழுச்சியிலே அந்தந்த மதத்தவரும் ஏதோ ஒரு அக்கறை காட்டி இருக்கிறார்கள். அதனால்தான் ஒவ்வொருவரும் தங்களுடைய மதத்துக்கு ஒரு நூல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்திலே நூல் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இதில் எது முந்தியது எது பிந்தியது என்பதை நாம் சரியாக சொல்ல முடியாது.
ஆனால் ஆய்விலே சொல்லப்படுகின்ற முறையிலே பார்த்தால் வைணவர்கள் தான் முதல் முதலாக பள்ளி எழுச்சியை பாடியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு மாணிக்க வாசகரும் பள்ளி எழுச்சி பாடியிருக்கிறார். மாணிக்க வாசகர் காலத்துக்கு பின்னே பத்து பதினோராம் நூற்றாண்டிலே தான் சமணருடைய பள்ளி எழுச்சி என்பது பாடப்பட்டிருக்க வேண்டும் என்று கருதுகிறார்கள். இந்த பள்ளி எழுச்சி என்பது எதனுடைய அடிப்படையிலே இந்த பிரபந்தம் தோன்றியிருக்கிறது என்று இதனுடைய ஆய்வை நாம் பார்க்கணும். கடவுள் தூங்குகிறார், தூங்குகிறை எழுப்பி விடுகிறது திருப்பள்ளி எழுச்சின்னு சொன்னா கடவுள் தூங்குவாரா? அவர் தூங்குனா உலகம் நடக்குமா? அப்படி இருக்கிற போது இதை கடவுள் பேரில் எப்படி பாடினார்கள் என்றெல்லாம் நமக்கு பெரிய ஐயுறவு உண்டாகக்கூடும். இதனுடைய ஆரம்பம் என்ன, இது எங்கிருந்து இந்த பள்ளி எழுச்சி வந்திருக்கிறது என்று நாம் பார்த்தோமானால், சங்க காலத்திலே நூல்கள் செய்யப்படுவதற்கு முன்பே அரசர்கள் தூங்குகிற போது தூங்குகின்ற அரசனை எழுப்பி விடுகிற ஒரு வழக்கம் இருந்திருக்கிறது. அந்த வழக்கத்துக்கு இலக்கண நூல் துயில் எடை நிலை, துயில் எடை நிலை, தூக்கத்தில் இருந்து எழுப்பி விடுகிற நிலை, துயில் தூக்கம், எடை எழுப்பி விடுதல், நிலை தன்மை. அரசன் ஏன் தூங்குகிறான், அவனை ஏன் எழுப்புகிறார்கள் என்று கேட்டால் அதை இரண்டு விதமாக பிரிக்கிறார்கள். அரசன் தூங்குகிற தூக்கத்தை, ஒரு அரசன் போருக்கு போகிறான். போரிலே பல நாட்கள் துயன்று இரவு பகலாக கண் விழிச்சு பகைவனை வென்று விடுகிறான். வென்ற பிறகு வென்ற நாள் இரவு அவன் கொஞ்சம் நிம்மதியா தூங்குறான். அப்படி தூங்குகிறவன் மறுநாள் காலையிலே கொஞ்சம் அசந்து விடுவான். அப்படி அவன் அசராமல் அவனை எழுப்பி ஆகணும். அதாவது அவனுடைய மரபுபடி சூரியன் உதயமாவதற்கு முன் அஞ்சு நாழிகைக்கு முன்னமேயே எழ வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்படி அவன் தூங்குகின்றவனை பக்கத்தில் போய் கையால் தொட்டு உலுப்பி அவனை எழுப்பக்கூடாது. கொஞ்சம் தொலைவிலே இருந்து யாழ் முதலிய கருவிகளை இசையை வாசித்து அரசனை புகழ்ந்து, அரசனே நீ எழுந்திருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிற முறையிலே செய்யுளாக பாடினார்கள். அவர்கள் சூதர் என்ற பெயரை உடையவர்கள். அரசனுக்கு வாழ்த்து கூறுவதற்காக மூன்று பேர் அங்கு இருந்திருக்கிறார்.
அதுல சூதர் என்பவர் நின்றபடியே அரசனை வாழ்த்தணும் என்று அவர்களுக்கு சட்டம் இருக்கிறது. அரசன் தூங்குகிற இடத்துக்கு கொஞ்சம் அப்பால் நின்று இந்த சூதர்கள் என்பவர்கள் பாட்டை பாடி அரசனை எழுப்புகிறார்கள். அப்படி எழுப்புகின்ற போது அரசனது வெற்றியெல்லாம் சொல்லி நீ எழுந்திருக்க வேண்டும் என்று பாடுவார். அப்ப தூங்கி எழுகின்ற போது அவனுக்கு தான் பெற்ற பல வெற்றிகளெல்லாம் காதல விழும்போது இன்றைய நாள் முழுவதும் நாம் மறுபடியும் அந்த உற்சாகத்தோடு இருக்க வேண்டும் என்ற உற்சாகத்தோடு அவன் எழுந்து கொள்கிறான். ஆகவே அன்றைய பொழுது நல்ல பொழுதாக அவனுக்கு போக வேண்டும் என்பதற்காக நல்ல சொல் அவன் காதிலே விழுந்து எழ வேண்டும் என்று அவனை இப்படி எழுப்பினார். இது ஒரு விதமான அரசன் தூக்கத்தை எழுப்புகிற நிலை. இது பாசறையில் துயிலடை நிலை. பாசறைனா போர்க்களத்திலே கூடாரம் அடித்துக் கொண்டு அதில் அரசன் தங்கி இருக்கிற நிலைக்கு பாசறை. இனி அவன் போருக்கு போகாமல் தன்னுடைய அரண்மனையிலே இருக்கின்ற காலங்களும் உண்டு. அப்படி அரண்மனையிலே அவன் தன்னுடைய மனைவியோடு சேர்ந்து படுக்கிற இடம் ஒன்று இருக்கு. அது அந்த புறம். அந்த புறத்திலே அவன் தூங்குகின்ற போது அப்ப இந்த சூதர்கள் போய் அவனை எழுப்ப முடியாது. ஆகவே அங்கே அவனை எழுப்புவதற்கென்று சில பெண்கள் எழுப்பினார்கள். அந்த பெண்களும் இது போலவே மங்கள வாழ்த்தாக அரசனது புகழ் சொல்லி பாடி எழுப்பார்கள். தினம் ஒரே பாட்டு தான். அவங்களுக்கு ஏதோ புலவன் பாடி கொடுத்துட்டான் அந்த பெண்களுக்கு. அந்த பாட்டை அவங்க பத்து பாட்டையும் தினம் பாடுவார்கள். அந்த அரசன் பாட்டு கட்டிட்டு எழுதணும். அந்த மாதிரி எழுதப்பட்ட பிரபந்தத்துக்கு தொல்காப்பியர் காலத்திலே ஒரு இலக்கணம் வகுத்திருக்கார். அதுக்கு துயிலடை நிலை. இந்த துயிலடை நிலையில அமைதியான காலத்தில் அரண்மனையிலே துயிலெழுப்போதும், போர்க்களத்திலே போர் செய்த முடிந்த பிறகு அவனை துயில் எழுப்புகின்ற நிலையம் என்று இரண்டு வகை உண்டு என்று பிரித்திருக்கிறார். இந்த ஒரு பாட்டை தொடர்ந்து வருகிற காலத்தில் வைணவர்கள் என்ன செய்தார்கள்? திருமாலை அரசன் என்று சொல்லுகிறது ஒரு வழக்கம். திருவுடை மன்னரை காணின் திருமாலே என்னும். யாராவது ராஜாவை பார்த்துட்டா இவன் திருமாலப்பா அப்படின்னு பார்க்கலாம் வைணவர்கள். அப்ப திருமாலையும் அரசனையும் வேறுபடுத்தி பார்க்காதவர்கள் அவர்கள். ஆகவே அரசனுக்கு துயிலடை நிலை இருப்பதனாலே அரசனோடு ஒத்தவனாகிய திருமாலுக்கும் ஒரு துயிலடை நிலை வேண்டும் என்று வைணவர்கள் ஆரம்பத்துல ஒரு பள்ளி எழுச்சி பாடிவிட்டார்கள். பள்ளி எழுச்சி பாடின ஆசிரியர் அந்த பாட்டை பாடுகின்ற போது இறைவனை தூங்குவதாக சொல்லலாமா, அது அவனுக்கு பொருந்துமான்னு அவர் நினைச்சு பார்க்கல. அவர் அரசனாக திருமாலை பார்த்தார். அரசனை எழுப்பது போல திருமாலை எழுப்பணும்னு அவருக்கு ஒரு ஆர்வம் வந்துவிட்டு அதனாலே அவர் திருப்பள்ளி எழுச்சி என்று அந்த பாடலை பாடிவிட்டார். பின்னே உரை எழுத வந்த சாமர்த்தியசாலிகள் என்ன பண்ணார்கள்?
இறைவன் தூங்குவானா? தூங்குகின்ற இறைவனை எழுப்புறது எழுப்பது என்ன நியாயம் என்றதாக அவர்கள் ஒரு ஒரு ஐயத்தை அவர்களே கேட்டுக்கொண்டு சமாதானம் எழுதினார். உயிர்களெல்லாம் பந்தபாசத்தினாலே கட்டுப்பட்டு உலகத்திலே பிறவி எடுத்து துயல்கிற காலத்தில் அந்த திருமால் கீழிறங்கி வந்து அவருடைய பந்தபாசங்களை அகற்றி அவனை தூயவனாக ஆக்கி விடுகிறார். தூயவனாக ஆக்கிய உடனே திருமாலுக்கு ஒரு மனசுல சந்தோஷம், ஆ, நாம் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டோம், காரியம் செஞ்சு முடிச்சோடனே இனிமே நாம் தூங்குவோமே என்று அவர் படுத்து தூங்கி போயிட்டாராம். இந்த பந்தபாசம் நீங்கிய ஆத்மா இருக்குவார், என்னை தூக்கத்திலிருந்து எழுப்பி விட்டு அவன் தூங்குகிறானே, அவனோடு நாம் உறவாட வேண்டுமேன அவனை இவர் தூ துயில் எழுப்ப போனார். அதுதான் யா திருப்பள்ளி எழுச்சி என்று அவர்கள் சமாதானம் எழுதினார்கள். அதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று இருக்கிறவனுக்கு தூக்கம் வராது. காரியத்தை செஞ்சு முடிச்சு விட்டா அப்புறம் தூங்கலாம். ஒரு வீட்டுல திருமணம் நடக்குதுன்னு வச்சுங்க, திருமணம் நடக்கிற வரல அவன் ராவா பால கண்ணு முழிக்கிறான். திருமணம் முடிஞ்ச பிறகு அன்றைக்கு அவன் அசந்து படுத்து தூங்குறான். அதே போல இறைவன் ஒரு ஆத்மாவை பரிபக்குவம் செய்கிற வரையிலும் விழிப்போடு இருந்தவனை கடமையை செய்து முடிச்சு அவனை பரிசுத்த ஆன்மாவாக மாற்றிய பிறகு அவன் பள்ளி கொள்கிறான். அவன் பள்ளி கொண்டு விட்டானே என்று அவனை எழுப்ப வேண்டுமே என்று இந்த பரிசுத்தமான ஆன்மா அவனை போய் எழுப்புகிறது. அந்த முறையிலே பாடப்பட்டது என்று விளக்கம் எழுதிட்டார். இப்ப மாணிக்க வாசகர் என்ன பண்ணார், வைணவத்தில் ஒரு பள்ளி எழுச்சிருக்குன்னா சைவத்திலும் ஒரு பள்ளி எழுச்சிருக்கணுமேன்னு பண்ணார். அப்ப இவர் பாடினதும் அதே மாதிரி பரிசுத்த ஆன்மாவை பரிசுத்தமாக்கி விட்டோம்னு சொல்லி இறைவன் தூங்கினானா, அப்படி தூங்க போனவனை இந்த பரிசுத்த ஆத்மா எழுப்ப போச்சான்னா சைவத்துக்கு அந்த மாதிரி சொல்றது ஒத்துக்காது. அதனால இதை என்ன பண்ணுகிறார்கள் ஆன்றோர்கள் ஒரு முடிவுக்கு வரார்கள். கோயிலில் பள்ளி எழுச்சி என்பது என்ன? பிறகு ஒரு நாள் முடிஞ்ச பிறகு இறைவன் பள்ளி அறைக்குள்ளே போகிறான் என்பது என்ன? இந்த ரெண்டு சடங்குகளுடைய தத்துவார்த்தம் என்ன என்று நாம் பார்க்கணும். ஒரு நாள் முழுவதும் அந்த கோயிலில் இருந்த இறைவன் பள்ளி அறையிலே கடைசியில் தூங்கப் போகிறான் என்று அவனை கொண்டு போய் சேர்க்கிறார்களே, அது என்ன என்றால் உலக ஒடுக்கம். சர்வசங்கார காலமாகி இறைவனே ஒடுக்கத்துக்கு போய் விடுகிறான். அப்போ அவனுக்கு ஐந்தொழில் இல்லை, அப்ப எந்த தொழிலும் இல்லை, அப்ப தொழிலற்று இருக்கிறான் என்ற நிலையில அவனை பள்ளி அறையில வச்சிருக்கிறார்கள். மறுநாள் காலையில பள்ளி அறையிலிருந்து அவனை எழுப்புவது என்னென்றால் மீண்டும் புனர் உற்பத்தி. இந்த உலகத்தை இறைவன் மீண்டும் படைத்து ஐந்தொழில் செய்ய வருகிறார்.
அப்போ இந்த ஒரு சர்வசங்கார காலத்துக்கும் புனர் உற்பத்திக்கும் இடைப்பட்ட ஒரு காலம் இருக்கே, அந்த இடைப்பட்ட காலத்தை இறைவன் தொழில் இல்லாதிருக்கிற காலத்தை தூங்குகிற காலமாக உபச்சாரமாக சொல்லப்பட்டது. அப்போ அவன் தூங்குவதில்லை, அப்போ ஆடிக்கொண்டிருக்கிறான் என்பதுதான் நம்முடைய சைவ சித்தாந்த கருத்து. அப்ப எப்படி ஆடுறான்னு கேட்டா, உமைக்கான தான் மட்டும் ஆடுறான், எல்லா ஆத்மாக்களும் ஒடுங்கி போச்சு, உலகம் கிடையாது. சர்வசங்கார காலத்தில் எல்லாம் ஒடுங்கிய பின்னும் அவன் கூத்தாடுகிறான். அவன் ஆடுகிற ஆட்டத்தை பக்கத்தில் சக்தி மட்டும் இருந்து காண்கிறான். அப்போ அவன் தூக்கம் இல்லை. ஆகவே நாம் சர்வசங்காரத்துக்காக பள்ளியறை நிகழ்ச்சியும் மீண்டும் புனருற்பத்திற்காக திருப்பள்ளி எழுச்சியும் கோயில் நடத்தி காட்டுகிறோம். மாணிக்க வாசகர் அது போல, இறைவனே நீ என் உள்ளத்திலே என்றும் இருக்கிறாய், ஆனால் நான் பக்குவமாகாத வரையிலும் என் மனத்துக்குள் நீ இருந்தது எனக்கு தெரியவே இல்லை. நான் பக்குவமான பிறகுதான் என் உள்ளத்திலும் ஒரு இறைவன் இருக்கிறான் என்று நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ என் உள்ளத்தில் நீ இருந்தும் எனக்கு தெரியாமல் இருந்த நிலை நீ தூங்கினது மாதிரி, தூங்கல தூங்குனது போல. ஏன்னா எனக்கு தெரியல நீ இருக்கியா இல்லையா, செயல்படுறியா செயல்படாம இருக்கியாங்கிறது எனக்கு தெரியாம இருந்ததுனாலே அது உனக்கு தூக்க நிலை. நீ அது மாதிரியே இருந்துடக்கூடாது, எனக்கு தெரியாமலே இருக்கப்படாது, நீ எனக்கு தெரிஞ்சவனாக இருக்கணும். அதனாலே என்னுடைய உள்ளமாகிய பள்ளி அறையில் நீ எழுந்தருளு, எனக்கு தெரியும்படியாக நான் விளக்கமாயிரு என்று அவர் கேட்டுக்கொள்கிறார். ஆகவே இவருடைய திருப்பள்ளி எழுச்சியானது உள்ளத்தில் உணரப்படாதிருந்த சிவன் உணரப்படுகின்ற நிலையை கொண்டு வருவதுதான் திருப்பள்ளி எழுச்சி. அப்போ வேறொரு இடத்தில் இருக்கிற இறைவனை உள்ளத்துக்கு வான்னு கூப்பிட்டா அதுலயும் ஒரு தப்பு இருக்கு. ஏன்னா வேறொரு இடத்துல இறைவன் இருக்குன்னா உள்ளத்தில் இறைவன் இல்லைன்னு ஆயிப்படும். இறைவன் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்தில் இல்லைன்னு சொன்னா அவனுடைய வியாபகத்தன்மைக்கு இலக்கணம் தப்பா போகும். ஆகவே இறைவன் எங்கே இருக்கிறான்? உள்ளத்தில். ஆனா எனக்கு தெரியாமல் இருக்கு. எனக்கு தெரியாமல் இருந்த நிலை நீ தூங்குவது போல, இப்போ எனக்கு தெரிகின்ற நிலை நீ துயிலெழுந்து விடுகிற நிலை. ஆகவே நீ எனக்கு தெரியாத நிலை இருக்கிற நீ என் தூக்கத்திலிருந்து எழுந்து விடு என்ற உள்ளார்த்தம் அந்த தத்துவார்த்தத்தை வைத்து கோயிலில் திருப்பள்ளி எழுச்சி நடக்குவதாகவே தான் இந்த பாட்டு இருக்கு. ஆனா பாட்டை பாத்தீங்கன்னா திருப்பெருந்துறை என்ற கோயில்ல விடியற் காலத்துல சன்னதியில திரை போட்டிருக்கு. எல்லாரும் இந்த சன்னதியில எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. சுவாமியை உள்ளே இருக்கிறவரை பார்க்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. உள்ளே இருக்கின்ற சுவாமியை எதிர்பார்க்கணும். இப்ப பள்ளி அறையில திரை தள்ளி விட்டா, அந்த கோயில் சன்னதியில திரையை தள்ளி விட்டா உள்ள இருக்கிற இறைவன் தரிசனமாக போறான். அப்ப திரை இருக்கிற வரையிலும் இருக இறைவன் பள்ளி கொண்டிருக்கிறான் என்றும், திரை நீங்கி விட்டால் இறைவன் எழுந்து விட்டான் என்பதாகவும் கருத்திலே பாடல் அப்படித்தான் பாடியிருக்கார். அதுபோல் என் உள்ளமாகிய கோயிலில் என்னுடைய அறியாமையாகிய திரை நீ இருப்பதை தெரியாமல் மறைத்துக் கொண்டிருந்தது. அந்த திரையை தள்ளிவிட்டால் நீ இருக்கிறது தெரிய போகுது. ஆகவே என் உள்ளத்திலும் அந்த அறியாமையாகிய திரையை தள்ளி நீ புலப்பட வேண்டும் என்ற கருத்தை உள்ளடக்கி வெளியில கோயில்ல நடக்கிற நிகழ்ச்சியை இந்த பாடலாக அவர் பாடியிருக்கிறார் என்று நாம் கொள்ள வேண்டும். அப்படி கொள்ளுகிற போது இது எந்த கோயிலிலே பாடப்பட்டிருக்கிறது? திருப்பெருந்துறை என்ற கோயிலில் பாடப்பட்டிருக்கிறது. மற்ற கோயிலுக்கும் திருப்பெருந்துறை ஆகிய கோயிலுக்கும் மிக முக்கியமான வேறுபாடு இருக்கிறது. மற்ற ஒவ்வொரு கோயிலில் இருக்கிற கோயிலை விட திருப்பெருந்துறை கோயில்தான் மிக உயர்ந்த தத்துவமுடைய கோயில் என்பதை மறக்கக்கூடாது. அதை திருப்பெருந்துறை புராணத்திலே அதை எழுதிய மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் மிக விளக்கமாக சொல்லி இருக்கிறார். மற்ற தலங்களை விட, கைலாசத்தை விட இந்த திருப்பெருந்துறை உயர்வு என்று சொல்லுகிறார். அது எப்படி என்று நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். அதுக்காக சித்தாந்தத்திலே சொல்லப்படுகிற செய்தியை உங்களுக்கு தெரியும்படியான அளவுக்கு, உங்களுக்கு விளங்கும்படியாக சொல்றேன். லயம், போகம், அதிகாரம் என்று மூன்று சொற்கள் சித்தாந்தத்துல வருகிறது. இந்த மூன்று வகையிலும் இறைவன் இருக்கிறார். லய சிவன், போக சிவன், அதிகார சிவன். இந்த லயன், போகம், அதிகாரம்னு அவங்க திருப்பி திருப்பி சொல்லுவாங்களே தவிர என்ன என்று அவங்க விளக்க மாட்டாங்க. நாம் விளங்கிட்டோம்னா ரொம்ப சுலபமான விஷயம், அது ஒண்ணும் கடினமே இல்லை. கடவுள் புலனே ஆகாத அருவ நிலையில் இருக்கிறார். அதன் பிறகு இந்த உலகத்தை தொழிற்படுத்துவதற்காக உருவ நிலைக்கு இறங்கி வருகிறார். அந்த உருவ நிலைக்கும் அருவ நிலைக்கும் இடையிலே ஒரு நிலை இருக்கிறது. அந்த நிலையை அருவுருவ நிலை என்று சொல்வார். ஆக அருவம், அருவுருவம்,